அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to A R FANZ kitchen. இன்றைக்கி கடையில் விற்கக்கூடிய போலி வீட்லேயே நம்ம ஈஸியாக சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பு போலி செய்கிறதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். முதல்ல இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பரோட்டாக்கெலாம் நம்ம சாஃப்டாக பிசைவோம் இல்லைங்களா, அது போல் பரோட்டாக்கு பிசைகிறது போல் சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இது போல் சாஃப்டாக நல்லா பிசைஞ்சிட்டு இது மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது ஒரு பவுல் போட்டு க்ளோஸ் பண்ணி half an hour to one hour நம்ம ரெஸ்ட்டில் வச்சிடலாம். உங்களுக்கு நல்ல டைம் இருந்ததுன்னா ஒன் ஹவர் வச்சுருங்க. உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் ஆஃப் அன் ஹவராவது வச்சிங்கன்னா தான் இந்த போலி நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். போலிக்கு வைக்கக்கூடிய பூர்ணம் செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு, இதில் ஒரு கப்பு கடலை பருப்பு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கப்பு கடலை பருப்புக்கு இது முங்குற அளவு தண்ணி ஊற்றினோம்னா நம்ம போதும், அதிகமாக தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு வாட்டர் சேர்த்து இப்போ இது லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணி இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வேக வச்சிடலாம். இது மூணு விசில் வந்த பிறகு பார்க்கலாம். நம்ம கடலை பருப்பு வேக வச்சு ஒரு ரெண்டு மூணு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. நசுக்கி பார்த்தோம்னா பாருங்கள். இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த பருப்பில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு நீங்கள் ஏதாவது மத்தில் நீங்கள் மசிக்கிறதுனாலும் இந்த பருப்பை கொஞ்சம் நல்லா மசிச்சுக்கலாம். இல்லை இது போல் ஸ்பூன் வச்சு மசிக்கணுன்னாலும் மசிச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு கடலை பருப்பு ரொம்ப முழுசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட சும்மா பல்ஸ் பட்டனில் ஒரு திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். இதில் ஒன்று ரெண்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் குறை குறைப்பாக தெரிஞ்சால் உங்களுக்கு பரவாயில்ல, நமக்கு போலி சாப்பிடும்போது அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா நீங்கள் மசிச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். நம்ம எந்த கப்பில் கடலைப்பருப்பு நம்ம மெஷர் பண்ணமோ அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். இந்த மசிச்ச கடலை பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த வெல்லம் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆயிடும். இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க தேவையில்ல. வெல்லம் மெல்ட் ஆகும்போது நமக்கு நல்லா பாகு வரும், அதுவே நமக்கு போதும். நம்ம இன்னும் தண்ணி சேர்த்தோம்னா இது பூர்ணமாக ரெடியாகி ட்ரை ஆகிறதுக்கு ரொம்ப டைம் இருக்கும்.
பாருங்கள், நல்லா நம்ம தண்ணி ஊற்றாமையே வெல்லம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் வெல்லம் நல்லா மெல்ட் ஆன உடனேயே ஃபாஸ்ட்டில் வச்சு இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது சீக்கிரமாக நமக்கு கெட்டி ஆயிடும். நீங்கள் ஃபாஸ்ட்டில் வச்சு நீங்கள் இது போல் மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா பருப்புன்றதுனால அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் ஃபாஸ்ட்டில் வச்சா நீங்கள் இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா வற்றி நமக்கு பூர்ணம் நல்லா கெட்டியாக ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா கெட்டி ஆகிட்டே வருது. ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நீங்கள் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியான உடனேயே ஸ்லோ பண்ணிக்கோங்க ஸ்டவ்வை. இல்லைன்னா உங்களுக்கு ஓரம் ஃபுல்லாக நல்லா அடி பிடிச்ச மாதிரி ஆயிடும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூனு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய பூரணம் நல்லா திக்காயிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் கூட இதில் வாட்டரே இல்லாமல் இது போல் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது உள்ளே வச்சு நம்ம போலியாக செய்யும்போது அது நமக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் ஒன்று ரெண்டு பருப்பு உங்களுக்கு முழுசாக அப்படியே தெரியுது. இது போல் இருந்ததுன்னா நம்ம போலி சாப்பிடும்போது அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக எடுத்து இது நீங்கள் உருண்டையாக பால் போல் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இது போல் கரெக்டாக பால் போல் வரணும். அப்படின்னா நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இது ஆறின பிறகு பார்க்கலாம். போலிக்கு நான் மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு ஒன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நமக்கு போலி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதில் நான் மஞ்சள் தூள் சேர்க்க மறந்துட்டேன். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே உப்புலாம் போட்டு மாவு பிசையும் போது ஒரு ஆஃப் டீஸ்பூனு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இந்த மாவு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கிறேன். பாருங்கள், இந்த மாவு நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குது பாருங்கள். நீங்கள் நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் இந்த மாவை நீங்கள் வைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களுக்கு போலி செய்கிறதுக்கு நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து இந்த பூர்ணத்தை கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, நம்ம தண்ணியே ஊற்றாமல் செஞ்சதுனால பூர்ணம் பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதை சின்ன சின்ன பால்ஸாக நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு தட்டில் இது போல் நீங்கள் பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு போலி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
பாருங்கள், செஞ்சு வச்ச பூர்ணத்தில் நான் இது போல் பால்ஸாக செஞ்சு வச்சுக்கிட்டேன். ஒரு கப்பில் போலி செய்கிறதுக்கு நம்ம நெய் வேணும்னா மொத்தமாக நெய் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பாதி நெய் பாதி ஆயில் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம். முதல்ல பட்டர் ஷீட்டில் நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா நெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது கீழே வைக்கிற ஷீட்லேயும் நான் நெய் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். மேலே வைக்கிற ஷீட்லேயும் நல்லா நான் நெய் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவில் நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்து இப்போ இதுக்குள்ளே இதை வச்சுக்கலாம். வச்சு இதை கொஞ்சம் நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாவு நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை இப்போ இதை வச்சுட்டு இது மேலே கொஞ்சமாக நீங்கள் நல்லா நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் நல்லா கொஞ்சம் ரெண்டு பக்கமும் நீங்கள் நல்லா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் பட்டர் ஷீட்டாக இருந்தால் கூட இதில் நமக்கு ஒட்டாமல் எடுக்க வரும். இப்போ இது மேலே இந்த ஷீட்டை வச்சு இப்போ இதை கொஞ்சம் நல்லா இது போல் தேய்ச்சி விடலாம். நம்ம சப்பாத்தி கட்டெல்லாம் தேவையில்லை. இப்போ இது போல் இது மேலே தேய்ச்சோம்னா நம்ம கரெக்டாக ரவுண்டு ஷேப்பில் நல்லா போலி ரெடி ஆகிடும். உங்ககிட்ட பாலித்தீன் கவர் இருந்தால் பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட் எடுத்துக்கோங்க. இல்லைனா வாழை இலை இருந்தால் கூட நீங்கள் வாழை இலையை கூட நல்லா இது போல் நெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இது போல் நீங்கள் போலி செஞ்சுக்கலாம் ஈஸியாக. உங்களால் எவ்வளோ மெலிசாக நல்லா தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. போலி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு கனமாக தடிப்பாக தேய்ச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் பரோட்டா போல் ஆகிடும். இது சாஃப்டாக இருக்கணும். அதனால் உங்களால் எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெலிசாக நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா தேய்ச்சிட்டு பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இது பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பட்டர் ஷீட்லேருந்து பாருங்கள், இப்படி எடுத்திங்கனாவே உங்களுக்கு அழகாக எடுக்க வந்துடும்.
ஒரு பக்கம் நல்லா வெந்த உடனே நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இதை நாம் திருப்பி போட்டுக்கலாம். இது மேலே லைட்டாக போலிக்குனா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிலோ நெய்யோ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா தான் போலி நல்லா இருக்கும். இதுக்கு அதிகமாக நெய்யும் ஆயிலும் தேவைப்படும். உங்களுக்கு ஆயில் வேணும்னாலும் நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம், நெய் வேணும்னாலும் நெய் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் ஒரே பக்கம் விடாமல் ரெண்டு பக்கம் நீங்கள் திருப்பி திருப்பி விட்டு போட்டுக்கோங்க. அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். இதை வச்சுக்கலாம். மேலே கொஞ்சமாக நம்ம நெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நீங்கள் மேலே ஷீட் வச்சு தேய்க்கணும்னாலும் தேய்ச்சிக்கலாம். ஷீட் வைக்காமல் நீங்கள் இது போல் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு கரெக்டாக இது வந்துடும் ஈவனாக. பாருங்கள், நான் மேலே ஷீட் போடாமையே நல்லா நான் தேய்ச்சேன், எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இதை நம்ம இந்த ஷீட்லேருந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். நான் வாழை இலையில் செஞ்சு காமிக்கிறேன். இது மேலே நல்லா நீங்கள் நெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மாவு வச்சுக்கலாம், உருண்டையை வச்சுக்கலாம். உருண்டையை வச்சு இதை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சுக்கலாம். இது மேலே கொஞ்சம் நல்லா நீங்கள் நெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம கையிலே இது போல் மேலே எதுவுமே ஷீட் போட தேவையில்லை. நீங்கள் அந்த பட்டர் ஷீட்டில் செய்யும்போது கூட மேலே போடணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை, வேணும்னா மேலே போட்டுக்கோங்க. பாருங்க எவ்வளோ ஈஸியாக தேய்க்க வருது பாருங்கள். நான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக வாழை இலையிலையும் நான் செஞ்சு காமிக்கிறேன். இதே போல் நீங்கள் பாலித்தீன் கவரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நமக்கு ஸ்ப்ரெட் பண்ண வருது பாருங்கள். பாருங்கள், கையிலேயே நமக்கு எவ்வளோ நல்லா ரவுண்டு ஷேப்பாக வருது பாருங்கள்.
இப்போ இதை நம்ம வாழை இலையிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக எடுக்க வந்துருச்சு பாருங்கள். இதை இதில் போட்டுக்கலாம். எடுத்துக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய பருப்பு போளி மாஷா அல்லாஹ் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களுடைய ஃபோன் டிஸ்பிளேல நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.